Hello friends, வணக்கம். Welcome back to my channel Devi's Nature World. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா ஒரு ஹார்வெஸ்டிங் வீடியோ தாங்க. America வில் எங்கள் தோட்டத்தில் உள்ள அவரைக்காய் செடி தாங்க இது. அவரைக்காய் வந்து நிறைய கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. அதை தான் இன்றைக்கி அறுவடை பண்ண போகிறோம். இது வந்து விதையிலிருந்து வளர்த்தது தான். கிட்டத்தட்ட ஒரு 3 மாதம் ஆயிடுச்சிங்க இது இவ்வளோ பெருசாக வளர்கிறதுக்கு. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா காய் காய்க்க ஆரம்பிச்சிட்டு நல்லா கொத்து கொத்தாக காய்ச்சிருக்கு. வாங்க இப்போ இதை வந்து நம்ம அறுவடை பண்ணிடலாம். அவரைக்காய் பூ பாருங்கள், பார்க்குறதுக்கே எவ்வளோ அழகாக இருக்குன்னு. நல்ல ஒரு பர்பிள் கலரில் இருக்குது. இது என்ன டைப் பார்த்தீங்கன்னா நடுவில் வந்து பச்சை கலரில் இருக்கும், ரெண்டு கார்னர்லையுமே பர்பிள் கலரில் இருக்கும் இந்த அவரைக்காய் வந்து. இந்த டைப்புக்கு என்ன பேருன்னு எனக்கு தெரியல, தெரிஞ்சால் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். வாங்க இப்போ இருக்கிற அவரைக்காயெலாம் நம்ம பறிச்சிடலாம். நல்லா விளைஞ்சிருந்த அவரைக்காய் ஃபுல்லாக பறிச்சாச்சு. இந்த அவரைக்காய் வந்து நல்லா டபுள் கலரில் இருக்குது பாருங்கள், க்ரீன் அண்டு பர்பிள் கலர் சேர்ந்துருக்கும். இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கிறத வந்து இன்னொரு டைப்புங்க. ஃபுல்லாகவே பர்பிள் கலரில் இருக்கும். பார்க்குறதுக்கு எப்படி இருக்குது பாருங்கள், கலர் அவ்வளோ ஒரு சூப்பராக இருக்குது. இந்த ரெண்டு டைப்பு இருக்குது. அப்புறம் இன்னொன்று வந்து க்ரீன் கலர், அது ஏற்கனவே இருந்துச்சு என்கிட்ட. அது எல்லாமே இப்போ பட்டு போச்சு. திருப்பி நான் சீட்லேருந்து வளர்த்துட்ருக்கேன். அது இப்போ தான் குட்டி செடியாக வளர்ந்துட்டு இருக்குது. கலர் பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குன்னு. அவரைக்காயில் நிறைய டைப் இருக்குங்க. என்கிட்ட இந்த 3 டைப் ஆஃப் அவரைக்காய் இருக்குது. இந்த கலர் ஒன்று பர்பிள், அப்புறமா க்ரீன். உங்ககிட்ட என்ன டைப் ஆஃப் அவரைக்காய் வச்சுருக்கீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டில் எனக்கு சொல்லுங்கள். இப்போ ஃப்ரெஷ்ஷாக பறித்த இந்த அவரைக்காயிலேருந்து நல்ல ஒரு சூப்பரான டேஸ்டியான அவரைக்காய் பொரியல் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த அவரைக்காவெல்லாம் நம்ம இந்த காம்பில் பிச்சு எடுத்துடலாம். பிச்சு எடுத்துகிட்டு இதில் நார் இருக்கும், அந்த நாரையும் நம்ம ரிமூவ் பண்ணிடலாம். இப்போ இந்த எல்லா அவரைக்காயிலுமே நாரெல்லாம் ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ இந்த அவரைக்காய் வந்து நல்லா கழுவிட்டு பொடியாக நறுக்கி வச்சுக்கலாம். இப்போ வாங்க நம்ம அவரைக்காய் பொரியல் பண்ணலாம். பொரியல் பண்ணுறதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி எண்ணெய் சூடு பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, உளுந்தம்பருப்பு, ஜீரகம், அடுத்ததாக பொடியாக நறுக்கின வெங்காயம் இதை சேர்த்துட்டு இதை கொஞ்சம் வதக்கிக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் வதங்கினதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சுருந்த அவரைக்காய் சேர்த்துக்கலாம். இது கூட கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு இதை ஒரு தடவை நல்லா கலந்து கொடுத்துடலாம்.
கலந்து கொடுத்ததுக்கப்புறமா இந்த அவரைக்காய் வேகிறதுக்கு கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இதை அப்பப்போ வந்து கிளறி கொடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா அவரைக்காய் நல்லா வெந்துடுச்சிங்க. இப்போ இந்த அவரைக்காயில் நம்ம மசாலா சேர்த்துக்கலாம். மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாய் தூள் 1 டீஸ்பூன். இது உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டியோ குறைச்சோ சேர்த்துக்கோங்க. இதை நல்லா கலந்து கொடுத்துட்டு கடைசியாக தேங்காய் சேர்த்துக்கலாம். நான் தேங்காய் கூட கொஞ்சம் ஜீரகம் சேர்த்து நல்லா கொரகொரப்பாக அரைச்சிருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து கொடுத்துட்டிங்கன்னா அவ்வளோதாங்க, நல்ல சூப்பரான டேஸ்டியான அவரைக்காய் பொரியல் ரெடி ஆயிடுச்சு. நம்ம தோட்டத்திலேயே ஃப்ரெஷ்ஷாக பறித்த அவரைக்காயில் நல்ல சூப்பரான பொரியலும் பண்ணியாச்சு. அவ்வளோதாங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இந்த மாதிரி நிறைய Garden வீடியோஸுக்கு மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். பாய்.